சார் நான் பார்த்ததே இல்லைங்க சார், அதனால தான் கேட்குறேன்.
ஆமாம். ஊர் பேர் சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லிக்கோங்க.
காளியப்பகவுண்டன்புதூர் பி சுப்பிரமணியம்
ம். எத்தனை போர் போட்டிருக்கீங்க? அது அங்கே ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி இந்த போர் எத்தனை அடி ஆழம்?
சார். அது ஆயிரத்தி இரநூறுங்க.
ஆயிரத்தி இரநூறு.
இரநூறுங்க. இரநூறு
One two zero zero ஆயிரத்தி இரநூறு அடி அங்கே போர்வெல் போட்டிருக்காரு.
zero. ஆமாங்க
க கம்ப்ரஸருக்கு ஓடுதா இப்போ?
சார். மோட்ரு போர் மோட்டர் தான் போடணுங்க.
ஆ, எடுக்கல.
கம்ப்ரஸர் வந்து தண்ணி எடுக்கலைங்க, எடுக்கல. அதனால மோட்ரு சப் மோட்டர் இறக்கிக்கிறேங்க.
எவ்வளோ நேரம் ஓடுது?
இன்னும் சார் அது ரெண்டு மணி நேரம் வச்சுக்கிறேங்க.
ஆ
அஞ்சு ஹெச்பி ஐம்பது ஸ்டேஜ் போட்டு ஓடிட்டு இருக்குதுங்க.
ஆ
எயிட் பாயிண்ட் டூ ஆம்ஸ் எடுக்குதுங்க.
ஆ ஆ
அதுக்கு கீழே வந்தோன்னா ட்ரிப் ஆகிக்குங்க சார், ட்ரை ரன் ஆகி.
சரி, ட்ரையாக ஓடி.
ஆமாம், இன்னொரு மோட்டர் ஸ்டார்ட் ஆகிக்குது
ம். தண்ணி எத்தனை நாளில் வந்துச்சு போர் போடும்போது?
சார். தண்ணி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழ்நூறுக்கு வந்திருக்கலாங்க, ஏழநூறுல வந்திருக்கலாங்க
எழுநூறு அடியில் நிறைய வந்துச்சா? கொஞ்சம் மாய்ச்சர் ஈரம் அந்த மாதிரி வந்துச்சா?
சார். கொஞ்சமாக முதல்ல லைட்டாக வந்ததுங்க, ஈரப்பதம்.
ஆ ஆ சரி, ஒன்றும் தெரியல.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் ஓட்ட ஓட்ட வந்ததுங்க. எல்லாம் கை ப்ரெஷர் வண்டியில் ஒன்றும் தெரியலைங்க சார் என்ன நடந்ததுன்னு.
ஓகே ஓகே,
ஆனால் மோட்ரு போட்டு பார்த்தா அது மோட்டருக்கான குழி அல்லங்க.
நல்ல. சரி சரி.
அல்ல
இந்த கிணறு இந்த கிணறும் அந்த போரும் ஒரே சரம் தான். கிணத்து பாறைங்கிறது மிக மிக கடுமையான பாறை, ஐம்பது அடிக்கு கீழே பாறை. இந்த ஏரியாவில் உள்ள ஒரே ப்ளஸ் பாயிண்ட்டு வடக்கிருந்து தெற்க நோக்கி பாறை உட்சரியுது. அது ஆங்கிலத்தில் நாங்கள் டிப்புன்னு சொல்லுவோம். அந்த பாறை உட்சரிவு இருக்கிறதுனால தான் இங்கே ஆழத்தில் போய் பாறை பிரேக் ஆகுது.
சரி
ஏதோ ஆழமாக போர் போட்டாலும் கொஞ்சம் தண்ணி வருது.
வருது.
இந்த பாறை மட்டும் வெர்டிக்கலாக செங்குத்தாக இறங்கிட்டுனா தண்ணி வராது, புரிஞ்சுக்காங்க. இது இந்த கருங்கல் பாறையில். இதே வெவ்வேறு அடுக்கான பாறை இதில் இருந்துச்சுன்னு வைங்களேன், இதே மாதிரி பாறை இல்லாமல் வேறு மாதிரி அடுக்கு பாறை வந்துட்டுனா தண்ணி நிறைய வரும்.
சரி சரி
அப்படி அம்சம் இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு இந்த ஸ்கேன் வடக்கிருந்து தெற்க நோக்கி நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும்.
சரி சார். அந்த லைம் நம்ம பூமி இருக்குதுங்க, இந்த லைம் நம்ம பூமி இருக்குதுங்க.
ஆ இருக்குது, பாத்திரம் பாத்திரம்.
ஆ நாம் அதையும் பார்த்தோம் சார்.
இங்கே எது வரைக்கும் இருக்குது?
இது இதோட முடிஞ்சதுங்க.
இந்த இதோட முடிஞ்சதா? அந்த தென்னை கிடையாது.
ஆ அடுத்தது ஒரு ரவுண்டே தாண்டி போகணுங்க. அந்த தென்னை மரத்துக்கு கிளவுறங்க சென்டர் ஒரு கடை மாட்டத்தான் இருக்குது.
ஓஹோ, ஏ அப்பா, அப்போ தென்னை கிடையாது உங்களுக்கு.
ஆ தென்னை இல்லைங்க. அந்த அதுக்கு கிளவரம் ரெண்டு மரம் தென்னை இருக்குதுங்க பாருங்க.
அந்த
அந்த லாஸ்ட் அந்த பெரிய தென்னை மரம் கீழே சிறுசு தெரியுங்க.
அப்போ அந்த இது தக்காளி முடிகிற வரைக்கும் உங்கள் இடம்.
ஆமாங்க, தக்காளி
அதான்
அது
இன்னும் ஒரு ஸ்கேன் மட்டும் அங்கே வரும்.
சரி
அதோட நம்ம முடிச்சுக்க வேண்டியதான்.
சரி
இதில் எது பாயிண்ட் அமைஞ்சால் மட்டும் கிழக்கே மேற்கே எடுக்க வேண்டியது வரும். பாயிண்ட் அமையலைன்னா தேவையில்லை. அப்போ இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
சரி.
ஊர் என்ன ஊர் சொன்னீங்க?
காளியப்ப கவுண்டர்.
காளியப்பா கவுண்ட். ரெண்டு ஸ்கேனோட இந்த இடம் எங்கள் இடம் முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வந்துருக்கு. வெறும் அறநூறு அடிக்குள்ளேயே ரெண்டு இடத்துல அடையாளம் பாறை மட்டம் முறியுது. அதுக்கு பேரலல்ல இப்போ ஒன்றாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வருது. அது வந்து அறநூறு அடி எழுநூறு அடிக்குள்ளே ஒரு மட்டம் முறியுது.
சரி
ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடத்துல ஐநூறு அடிக்குள்ளே, முக்கியமாக நானூற்றம்பது அடிக்குள்ளே ரெண்டு மட்டம் கிடச்சிருக்கு. ரெண்டு இடத்துல பாயிண்ட் அமைச்சிருக்கோம். இப்போ அந்த மூணு பாயிண்ட்டும் இந்த மூணாவது ஸ்கேனில் கவர் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்கேனில் அந்த மூணு பாயிண்ட்டு எங்கே எந்த பாயிண்ட்டு மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கணும்.
அந்த மூணு பாயிண்டில் ஏதாவது ஒரு பாயிண்ட் இதில் மேட்ச் ஆனாலும் அதை பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிட வேண்டியதான்.
ரெண்டு கிராஸ் ஆகுது.
ஆமாம், மேற்க இருந்தால் மேற்க இருந்தால் கிழக்கு நோக்கி போகுது.
ம்
இப்போ அங்கே உள்ள பாறை வெடிப்பு இங்கே வரணும். இங்கேயும் வந்துட்டு நீங்கள் அங்கேயும் பார்க்கணும் வரும்னா அங்கேயும் பார்க்கலாம். இப்படி தொடர்ச்சியாக பாயிண்ட்டு இருந்துச்சுன்னா அது நிச்சயம் நூற்றுக்கு நூறு தண்ணி வரக்கூடிய வாய்ப்பு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அங்கே அமைஞ்ச பாயிண்ட் இங்கேயும் அமையலைன்னு வைங்க, அது ரொம்ப பெருசாக நம்ம அதை நம்ப வேண்டாம்.
சரி சரிங்க சார். ஓகே எனக்கு
ஏன்னா பாறை வந்து தொடர்ச்சியாக போகணும்.
போகணும். சரி
தொடர்ச்சியாக போனால் தான் அது கீழே ஏதோ ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி பிஹேவ் பண்ணுது அல்லது ஓடை மாதிரி பிஹேவ் பண்ணுதுன்னு அர்த்தம்.
சரி.
இல்லை வெடிப்பு அந்த இடத்துல மட்டும் வெடிப்பு இருக்குது, அது தொடர்ச்சியாக இல்லைன்னு அர்த்தம்.
கரெக்டாக
அதை நம்பி பெ பெருசாக ஒன்றும் இருக்காது, பிரயோஜனம் இருக்காது.
ஒரு கல் இருந்தால் தொடர்ந்து போயிட்டு கொடுத்துட்டுமா கொடுத்து
இது இந்த இடத்துல அஞ்சாவது ஸ்கேனு, நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மொத்தம் நாலு ஸ்கேனில் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இது காளியப்ப கவுண்டன் புதூரா?
ஆமாம், காலை போக
காளியப்ப கவுண்டன் புதூர். என்ன மாவட்டம்?
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்
திருப்பூர் மாவட்டம்.
பல்லடம்.
சரி, பல்லடம் பக்கத்தில், பல்லடம் தாலுகா. இந்த திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் நாம் புதுசாக குளம் குட்டை ஏரி அமைக்க இடத்த நம்ம தேட முடியாது. இன்னும் எல்லார் கையிலையும் குறைந்தபட்சம் ஒரு ஏக்கர்லேருந்து நூறு ஏக்கர் வரைக்கும் கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க.
தேட முடியாது. வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பெரிய சார்.
ஒரு பத்து பர்சன்டேஜ் இடத்த பெர்குலேஷன் பாண்ட் அல்லது பெர்குலேஷன் பிட்டு, நிலத்தடி நீர் உட்செறிவு அமைப்பை நீங்கள் உருவாக்கினால் ஒழிய இந்த மாவட்டத்தில் நிலத்தடி நீர் பிரச்சனை தீர போகிறது கிடையாது.
சரி,
நீங்கள் ரொம்ப நாளைக்கு இந்த பாறையினுடைய வெடிப்பு பிளவுலேருந்து மட்டுமே தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. எல்லா விவசாயிகளும் அவங்கவுங்க இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை உருவாக்கினால் ஒழிய நிலத்தடி நீர் வளம் பெருக போகிறது கிடையாது. பாறை எவ்வளோ கடுமையான பாறையை வெட்டி வச்சுருக்கீங்க கிணத்துல. ம் அறுபது அடி ஐம்பது அடி வரைக்கும் சிதைவு இருக்குது. அதுக்கு கீழே ஃபுல்லாக அந்த பாறை தான்.
ஒரே
ஏன்னா அவங்க கிணத்தை ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அதுக்கு அங்கிட்டு ஒன்றும் இல்லை. இங்கே தான் ஏதோ பாறை வெடிப்பு இருக்குது.
இருக்குது
அது முந்நூறு அடிக்கு கீழே எழுநூறு அடிக்குள்ளே தான் இருக்குது.
இருக்கு.
நீங்கள் அதை தாண்டி ஒரு இயர் ஸ்டோரேஜுக்காக மட்டும் போடுங்க, நிற்க போகுது. காளியப்ப கவுண்டனூர், இது திருப்பூர் மாவட்டம் தானா?
திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்
திருப்பூர் மாவட்டம். நம்ம இந்த பகுதியில் இப்போ ஏழாவது ஸ்கேன் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முந்தின பார்த்ததில் வெறும் முந்நூற்றம்பது நானூறு அடிக்குள்ள ஒரு சின்ன ஈரப்பதம் தான், அது கீழே ஒன்றும் இல்லை. ஸோ இந்த ஏரியா பற்றி இவ்வளோ ஸ்கேன் பண்ணல என்ன தெரியுது உங்களுக்கு? ஈரம் கொஞ்சம் தண்ணிங்கிறது முந்நூறு கீழே வந்துடுது, எழுநூறு அடி கீழே ஒன்றும் இல்லை.
ஒன்று
ஸோ நீங்கள் ஆயிரத்தி இரநூறு அடி அந்த மாதிரி போடுறதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்.
இது எட்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஐம்பது மீட்டர் லென்த்து, நானூறு மீட்டர் ஆழம். இப்போ இடம் வந்து தொடர்ச்சியாக இல்லாமல் துண்டு துண்டு இடமா இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ஸ்கேனு, ஒரு ஸ்கேன் அந்த மாதிரி. அங்கே ஒரு இடத்துல மட்டும் அஞ்சு ஸ்கேன் பார்த்தோம். அங் அந்த இடத்துல மட்டும் எத்தனை ஏக்கர் இடம்?
ஒன்றரை ஏக்கர்.
ஒன்றரை ஏக்கர்.
ஆ.
அது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சதுனால அதுக்கு பேரலாக ரெண்டு இது பார்க்க வேண்டியதாகிடுச்சு. இல்லைன்னா அதுவும் ரெண்டு ஸ்கேனோட நிப்பாட்டியிருப்போம். இந்த எட்டாவது ஸ்கேனில் இருபத்தோராவது மீட்டரில் ஒரு பிரேக் இருக்குது. அதாவது மூணு மட்டம் கிடைக்கிதுல. மூணு மட்டத்தில் கீழே அந்த இரநூறா இரநூறு மீட்ரு ஆழத்தில் மட்டும் ஒரு மட்டம் கிடைக்கும். சொல்லுங்கள் தம்பி, இந்த மாவட்டங்களில் திருப்பூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஏன் வந்து ஏரி குளம் குட்டை ஏன் இல்லை?
ஏன் இல்லைன்னா இங்கே எல்லாருமே காடு கொஞ்சம் கம்மி கம்மியாக காடு இருக்கிறனால யாருமே அந்த குளங்குட்டையை பொது இடமே இல்லைங்க.
பொது இடமே இல்லை.
பொது இடத்து இல்லாதனால
அது எப்படி பொது இடம் இல்லாமல் எப்படி இருக்குது? ஒரு ஒரு ஊருன்னா நத்தம் புறம்போக்கு அந்த மாதிரி நிறைய உண்டு இருக்கணும்.
பொது இடம் இருக்குதுங்க. எல்லாம் வந்து பொது இடத்தையெல்லாம் மறுபடியும் வந்து நிரவிட்டாங்க. குளங்குட்டையெல்லாம் இருக்கிறதெல்லாம் நிரவிட்டு அதில் ஏதாவது வீடு கட்டுறது ஆ இருந்துச்சு.
குளங்குட்டை அப்போ இதுக்கு முன்னாடி இருந்துச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க. ஏதோ ஒரு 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 ஒவ்வொரு ஊரில் இருக்குங்க.
நான் என் கண்ணில் நான் பார்க்கவே இல்லை.
இந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிறது ஒரு குளம்.
ஒவ்வொரு ஊரில் இருக்குங்க. ஊருக்குள்ளே இருந்ததுங்க. நம்ம ஊருக்குள்ளேயே இருந்ததுங்க.
ம்
அதை வந்து இடமே பற்றாக்குறையினால அதுங்க வந்து நிரவி இடத்துக்கு எடுத்தாச்சு.
சரி, குளம் குட்டை இப்போ புது நம்ம இல்லாத இடத்துல நம்ம உருவாக்க முடியாது.
உருவாக்க முடியாது.
இப்போ அதுக்கு தீர்வு என்னென்னா, எல்லாருக்கும் காடு வச்சுருக்கீங்க, சரிதானம்மா?
ம்
ஆமாங்க.
எல்லாம் காடு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
ஒரு ப ஒரு ஏக்கர்னால் அது ஒரு பத்து சென்ட் இடத்தையாவது இந்த மாதிரி குழி வெட்டுங்க.
பத்து சென்ட் இடமா இருக்கு.
சரி.
பத்து சென்ட் இடத்த இந்த மாதிரி குழி வெட்டி உங்கள் இடத்துல பெய்யக்கூடிய மழை நீரை இங்கே சேமிங்க.
சரிங்க சரிங்க. அப்போ தான் வந்து நிலத்தடி நீர் மட்டம் உயருங்க.
ஆமாம், அது உங்களுக்கும் பலன் கொடுக்கும், அடுத்தவங்களுக்கும் பலன் கொடுக்கும். அது நீங்கள் மட்டும் செஞ்சால் போதாது, எல்லா காட்டுக்காரங்களும் செய்யணும்.
எல்லாருமே செய்யணும்.
அவங்கவுங்க காட்டுக்குள்ளே உள்ள ஒரு பத்து சதவீத இடத்த மழை நீரை சேமிக்கணும்னு மு முடிவு பண்ணுங்க.
முடிவு பண்ணால் தானாக மழை நீர் கண்டிப்பாக உயருங்க.
ஆமாம்
வரப்பு உயர நீர் உயரும்னு சொன்ன மாதிரி கண்டிப்பாக நீர் ம்
ஆமாம், பெய்யும் இடத்துலையே மழை நீரை சேமிங்க. உங்கள் காட்டில் பெய்யக்கூடிய மழை நீர் எக்காரணத்தை கொண்டும் வெளியே போகக்கூடாது.
வெளியே போகக்கூடாது.
அப்படி எல்லாரும் ஒற்றுமையாக நீங்கள் செயல்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும்.
ஆமாங்க.
தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னா எப்போ எங்கே கூடி வரும்? மொபைல் சார்ஜ் தீர்ந்தால் நம்ம சார்ஜ் போடுறோம். அதே மாதிரி தான் நீங்கள் எடு இந்த காம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்குது எல்லா தோட்டத்துலேயும். எங்கேருந்து தண்ணி வருது?
ஓய்வே இல்லைங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் இல்லாத நேரம் தான் ஓடிட்டு இருக்கு.
இருபத்தி நாலு மணி நேரம் இலவச கரண்டாக இருக்க போய் நீங்கள் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கு பில்லு போட்டாச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான், கதை கதை முடிஞ்சுது.
அவ்வளோதாங்க. அதுவும் நின்று நின்று போயிடும்.
மழை நீரையா சேமிங்க. இந்த மாதிரி இந்த குழி வெட்டி போட்டுக்காரு, நல்ல விஷயம்.
ஆமாங்க. இது வந்து சொந்த தேவைக்காக மண் எடுத்தாரு.
அதை மாதிரி மண் எடுக்கிறதுக்காக அது வந்து இப்போ இந்த குழி ஆகி போச்சுன்னு வைங்க.
நல்ல வேளை குழியாகி போச்சுங்க.
உங்கள் இடத்துல எங்கே பள்ளமான பகுதின்னு பாருங்கள், மழை நீர்லாம் எங்கே வந்து சேருதுன்னு பாருங்கள்.
எங்கே வந்து ஒரு இடத்துல கீழே சேருமோ.
அந்த இடத்துல வந்து குழியை வெட்டி தண்ணியை உள்ள பூமிக்குள்ளே விடுங்க.
சரிங்க
அதான் தீர்வு.
சரிங்க
சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டு போருக்கு மேலே போர் போட்டுகிட்டே இருக்குது, தீர்வே கிடையாது.
சரிங்க.
இது பதினோராவது ஸ்கேனு. அவர் ஏற்கனவே ஒரு போர்வெல் போட்டு அது ஓடிட்டு இருக்கு. தொள்ளாயிரம் அடியாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அடியில் எத்தனை ஹெச்பி மோட்ரு ஓடுது?
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆ அஞ்சு
அஞ்சு ஹெச்பி மோட்ரு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் ஓடிட்டுருக்கு.
இதுதான்.
அதே சரத்தை பிடிச்சி பக்கத்தில் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அதனால் அது கொஞ்சம் குறைவாக ஓடுது. அவருக்கு ஓரளவுக்கு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இது மட்டும்தான், இது மட்டும்தான் அவருக்கு ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது.
இது மட்டும்தான்.
அந்த போரையும் க கனெக்ட் பண்ணி சுற்றி வர எல்லாமே போர் போட்டாங்க. இப்போ அதை விட பெட்டரான இடம் இங்கே இருக்கான்னு இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.